ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்ல மழை வந்து ஒரு நாள் லைட்டாக வெயிலும் அதிகமாக மழையும் பெஞ்சிட்ருக்கு. இந்த மாதிரி டைமில் வந்து செடி விதை போட்டோன்னா எந்த விதை போட்டாலும் வந்துடும். இங்கே பாருங்கள், நான் சும்மா வந்து பீர்க்கங்காய் விதை இது மேலோட்டமாக தான் அப்படி போட்டு விட்டேன். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இங்கே விதை போடாமையே கிர்னி பழத்தோட கொடி அப்படியே போயிட்டு பிஞ்சு கூட வச்சிருக்கு பாருங்கள். என்ன செடி வச்சாலும் சும்மா அங்கே பாருங்கள், இந்த டப்பாவில் எடுத்துகிட்டு வந்து அந்த சப்ஜா சீடு ரெண்டே ரெண்டு போட்டேன். அதில் இந்த செடி சூப்பராக வந்துடுது, திருநீத்தி பச்சை செடி. நம்மளோட ரெண்டாவது உரம் ரெடி ஆயிடுச்சு, அதையும் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இதில் கூட நான் சீடு போட்டிருக்கேன். ஒரு சின்ன தொட்டியில் கொஞ்சம் மண் எடுத்து இதில் ஒரு இதுலேயும் சீட் போட்டிருக்கேன். எது போட்டாலும் இந்த மழை டைமுக்கு நீங்கள் வந்து ஒரு குச்சி எடுத்து உடச்சி வச்சா கூட சூப்பராக வந்துடும், உங்களுக்கு தழுத்துரும். அதனால் நீங்கள் செடி வைக்கணும் விதை போடணும்னு ஆசைப்படுறவங்க இந்த டைமில் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது நம்மளோட ரெண்டாவது தடவை போட்ட உரம் இது. காய்கறி கழிவு, அதுக்கப்புறம் காஞ்ச பூக்கள், அதுக்கப்புறம் தேங்காய் நார் எல்லாம் நம்ம போட்டோம் இல்லையா, எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்கள். இதெல்லாம் எடுத்துடணும். மேலோட்டமாக இதை எடுத்துட்டோம்னு வைங்களேன், அப்படியே மண் பாருங்கள் எப்படி ரெடியாக இருக்கு பாருங்க. நான் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் நிறைய அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு கரெக்டான மெத்தடு நான் போட்டிருக்கேன். என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி சூப்பரான உரம், நல்ல ஒரு கம்போஸ்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இது மாதிரி செடிங்களுக்கு உரம் வேறு எதுவுமே இல்லைங்க. பாருங்கள், நான் கீழே கூட எடுத்து காமிக்கிறேன், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இதில் வந்து நான் மாட்டு சாணம் வந்து காஞ்ச மாட்டு சாணமெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டு வாசலில் வந்து சாணம் எங்கேயாவது இருந்ததுன்னா அது நல்லா காஞ்சிருச்சுன்னா அதை எடுத்துகிட்டு வந்து அதையும் போடுவேன். அதுக்கப்புறம் முட்டைத்தோல்லேருந்து காய்கறி எல்லாமே போட்டு தான் இந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதை ஒன்றும் இல்லை, இப்படி நம்ம மேலால் இப்படி ஜலிச்சோன்னா நமக்கு ஒரு சூப்பராக இதை மட்டும் எடுத்துட்டிங்கன்னு வைங்களேன், நமக்கு சூப்பரான மண் கிடைக்கும். இதோட நம்ம கொஞ்சமாக எந்த மண் இருந்தாலும் சரி அதையும் இதையும் கலந்து போட்டு செடி வச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக வரும் உங்களுக்கு. செடிகள் ரொம்ப நல்லா வரும். இதை இப்போ ஜலிச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும் இந்த மண். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது மூணாவது டப்பாவில் ரெடி ஆயிட்டுருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு உரம் எடுத்து செடியெல்லாம் வச்சாச்சு நம்ம. இதுலேயும் விதை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ரெண்டாவது உரம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு, இதை யூஸ் பண்ணலாம். இது மூணாவது உரம். இப்போ நான் காய்கறி கழிவெல்லாம் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே வந்து அடுத்த லேயர் காஞ்ச பூக்கள் போடுவேன். காஞ்ச இலைகள், காஞ்ச பூக்கள், கொஞ்சமாக தேங்காய் நார் இதெல்லாம் போடும்போது அதே மாதிரி இதுலேருந்து நம்ம எடுக்கிற இந்த வேஸ்ட்டை கூட நான் அதில் தான் சேர்த்துருவேன். வேஸ்ட் இல்லை இது, இது கொஞ்சம் மக்காமல் இருக்கிறது. இதெல்லாம் கொஞ்சம் மக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும் இல்லையா, அதனால இதையும் நான் இதில் சேர்த்துருவேன். நான் ஃபுல்லாக இது மேலே அப்படி போட்டுறணும். இதுதான் கரெக்டான ப்ரொசீஜர். நீங்கள் வந்து கொஞ்சம் எங்களுக்கு தண்ணி மாதிரி வருது, காய்கறி வந்து இந்த மாதிரி பொல பொலன்னு வர மாட்டேங்குது மண்ணான்னு நினைக்கிறவங்க இதில் இருக்கிற வேஸ்ட்டையும் இதில் வர்ற இந்த சக்கையும் எடுத்து இது மேலே போடும்போது அந்த தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துக்கும். இதுவும் போட்டுட்டு காஞ்ச பூக்கள், காஞ்ச இலைகள், அதுக்கப்புறம் தேங்காய் நார் அந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு இதே மாதிரி சூப்பராக இதுவும் ரெடி ஆயிரும். இதுவும் ரெடி ஆனதுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. எப்படி செடிகள் வச்சாலும் வரவே மாட்டேங்குது, நாங்கள் என்ன பண்ணினாலும் எங்களுக்கு செடி வச்சா வரவே மாட்டேங்குது, கொஞ்ச நாள் நல்லாயிருக்கு அடுத்து அப்படியே பட்டு போயிடுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டைமில் செடி வைங்க. நல்லா செழிப்பாக வளர்ந்துரும், நல்லா வேர் பிடிச்சிரும். உங்களுக்கு வேர் நல்லா பிடிச்சிட்டாலே அதுக்கப்புறம் செடிகள் வந்து சூப்பராக வளர ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாதிரி இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த டைமில் விதை போடுறது, செடி வைக்கிறது எல்லாமே ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஜான்வரி வரைக்கும் நல்லா வளரும் செடிகள் எல்லாம். அதுக்கப்புறம் அந்த ஏப்ரல் மே வெயில் டைமில் கொஞ்சம் நம்ம பராமரித்தா போதும், சூப்பராக நமக்கும் செடிகள் நல்லா வளரும். நம்மளும் வீட்டில் காய்கறிகள்லாம் எடுக்கலாம். வீட்டிலே காய்கறிகள், பூக்கள் எல்லாமே நமக்கும் வீட்டிலே கிடைக்கும். சின்ன மாடியாக இருந்தாலும் சின்ன பால்கனியாக இருந்தாலும் நம்மளும் சின்னதாக ஒரு மாடி தோட்டம் போடு போட்டிங்கன்னா ரொம்பவே மைண்டு ரிலாக்ஸ்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னாலே மாடிக்கு வந்துட்டோம் அப்படின்னா அது ஒரு பயங்கர ரிலீஃபாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.